ஒன்று வச்சுருக்கோம். இது வந்து லெமன் கிராஸ் டீ போடுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இதை பாருங்கள், ஃபேஷன் ஃப்ரூட்டு கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இப்படி வச்சுருக்கான்னு பாருங்கள் ரெண்டையும். ஃபேஷன் ஃப்ரூட் வந்து கீழேருந்து அப்படியே மேலே வந்திருக்கு. அங்கே பாருங்கள் ஒரு நித்தி மல்லி அங்கே இருக்குது பார்த்தீங்களா? நித்தி மல்லி செடி கொடி வச்சுருக்கிறோம். இதெல்லாம் பாருங்கள். அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இங்கே ஒரு சாமந்தி செடி.
இங்க இருக்கும் பாருங்க, இங்க ஒரு மம்மி இங்க காமி.
இங்கே பாருங்க, ஒன்று பார்த்துட்டு அப்பெல்லாம் பறிக்கிறா. இங்கே வந்து வாடாமல்லி. இது ரொம்ப ஆசைங்க, இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தாவே அந்த கலரே ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். இது சாமந்தி. இதுதாங்க ரொம்ப highlight, sweet mint, peppermint.
mint ma'am.
சாப்பிட்டிங்கன்னா அப்படியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து கருந்துளசி. இது வந்து திப்பிலி செடி. திப்பிலி இது காய் வச்சிருக்கு, இருங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்க, திப்பிலி தெரியுதுங்களா? இதுதான் திப்பிலி. இது அவ்வளோ நல்லதாங்க சாப்பிட்டோம் அப்படின்னா. மெடிஷ்னல் பிளான்ட்டு பாருங்க, இந்த திப்பிலி வச்சிருக்கு பாருங்க, எப்படி பாருங்க, பறிச்சுட்டா வாயில போட்டு மென்னுடு சாப்பிடு. இது வந்து கொடி ரோஸுங்க. இதை டெவலப் பண்ணணும்னு வாங்கிட்டு வந்து வச்சேன். ரெண்டு மூணு பூ விடுது, ஆனால் அது கொடி ஓடவே மாட்டேங்குது. சரி பார்க்கலான்ட்டு அப்படியே வச்சிருக்கிறோம். பாருங்க, ஹைலைட்டு இதுதாங்க. ஆல்ரெடி ஒரு அஞ்சு பூ விட்டு அது ஏதோ என்னாச்சுன்னு தெரியலங்க, அப்படியே வாடி வாடி விழுந்துருச்சு. இப்போ பத்து மொட்டு விட்டுருக்கு, தெரியுதுங்களா? இங்கே ஒரு கிரேப்ஸ் இருக்குது. இது ஒரு லாஸ்ட்டு இயர் தான் வச்சேன், அந்த ஜூனில் இந்த மாதிரி தான் வச்சேன். அதுக்குள்ளே மூணு கொத்து பன்னீர் கிரேப்ஸுங்க. இது கொத்து விட்டு எல்லாம் காஞ்சிச்சு, சாப்பிட்டாச்சு. இங்கே பாருங்கள், இதில் பத்து பூ வந்திருக்கு. இந்த செடி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் டைம் தான் பூ வைக்குது. ஆல்ரெடி ரெண்டு டைம் பூ விட்டு காயே நிற்கலைங்க. இப்போ தான் என்ன பண்ணுதுன்னு தெரியல. இவ்வளோ பெரிய பூ வச்சிருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்க பாருங்க, இதுதாங்க மாடி தோட்டம் வியூ பாருங்க. இவ்வளோ செடியும் வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ள போதும் போதும் போதும்னு இருக்குங்க. மேக்ஸிமம் எல் மேக்ஸிமம் செடி இங்கே இருக்கும். இதில் இல்லாததெல்லாம் ஃபார்ம் ஹவுஸில் நிறைய இருக்கும். இங்கே பாருங்கள், கீழே நான் இது கீழே மேலேருந்து எடுக்கிறேன். இது வந்து வாட்டர் ஆப்பிள்.
கிரீனு.
இதனுடைய வீடியோவும் ஷார்ட்ஸில், எல்லாருடைய வீடியோவும் ஷார்ட்ஸில் இருக்கும். அங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்போட்டா செடி இருக்கும். இங்கே பாருங்கள் சீத்தா மரம். இதெல்லாம் என்னுடைய வீடியோஸில் நிறைய இருக்கும். இங்கே பாருங்கள் சீத்தாக்காய் எவ்வளோ விட்டுருக்கு அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சீத்தா மரம் ஃபுல் காய் இருக்கு.
ஸோ அப்படியே பார்த்தோம் அப்படின்னா இங்கே வெத்தலை கொடி பாருங்க, வெத்தலை எப்படி இருக்குன்னு பாருங்க. நெக்ஸ்ட்டு அந்த சைடு போனோம் அப்படின்னா இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய கொய்யாக்காய் விட்டுருக்கு. எல்லாத்தையும் சாப்பிட்றீங்களான்னா எல்லாருக்கும் கொடுப்போங்க, நாங்களே சாப்பிட முடியாது இவ்வளவும். பாதி பாப்பா வந்து ஸ்கூலுக்கு ஃப்ரெண்ட்ஸு அப்படி இப்படின்னு தூக்கிட்டு போயிடுறா. எல்லாம் அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் தெரிஞ்சவங்க யாராவது வந்தால் செஞ்சால் கொடுத்து விடுவோம். பாருங்க, இதுதான் அந்த
நான் பண்ணுவேன்.
பாருங்க தெரியுதுங்களா அந்த ஃப்ரூட்டு? பாருங்க அந்த இடத்துல தெரியுதுங்களா? நேற்று தாங்க இதெல்லாம் பறிச்சுட்டேன். நல்லா கொத்து கொத்தாக விட்டு இருந்துச்சு. கீழே வச்சிருக்கிறேன் டைனிங்கில் ஆளில். அப்போ அப்படியே பார்த்து கால் விட்றாத, கீழே பார்த்து.
இங்க பாரு, இது ஒரு பிரச்சனை.
ம்
எப்படிங்க இருக்கும்?
இதுதான் வந்து சாம்பங்கிக்கான்ட்டு கேரளாலேருந்து எடுத்துட்டு வந்து வச்சது. நெல்லிக்காய் மாதிரியே இருக்கும், குட்டி குட்டியாக ரோஸ் கலர் பிங்க் கலரில் வரும். ஆக்சுவலாக நான் மாடியிலேருந்து காமிச்சேன், இப்போ கீழேருந்து காமிச்சிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் செம்பருத்தி. இது மே ஃப்ளவரு. இது அவுட் சைடு வெளியில் இருக்கிற கார்டன். பாருங்கள் வெத்தலை கொடி எவ்வளோ பெருசு ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நெல்லிக்காய் மரம், பயங்கரமாக காய் வைக்கும். இது அத்தி மரம். பாருங்க மாதுளம் எவ்வளோ பூ வச்சிருக்கு பாருங்க.
இந்த ரோஸ் வந்து நாட்டு ரோஸ், பன்னீர் ரோஸுங்க. கீழே இருந்து வச்சிருந்தீங்கன்னா எப்போ பார்த்தாலையும் பூ வச்சுட்டே இருக்கும். இந்தாங்க நம்ம கார்டன் வியூ. ஒரு மருதாணி செடி, இப்போ தான் மருதாணி பறித்து எல்லாம் வச்சாச்சு. ஏற்றிருக்கோம். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு இன்டோர் பிளான்ட்டு. இவ்வளோ செடி வச்சும் பத்தலையானா பத்தலைங்க. பார்க்குறதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிட வேண்டியதுதான். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்களா? இது பார்க்கறதுக்கே ஆசையாக இருக்கும். பாருங்க, இது வந்து வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது. இது நல்லா பிங்க் கலர், இந்த மாதிரி பூங்க ஃபுல்லாக பிங்காக போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அவ்வளோதானங்க, இதுதானங்க சந்தோஷம். இவ்வளவும் வச்சு மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுதுங்க. நான் ஆக்சுவலாக இவ்வளவுமே வந்து டவுனில் ஒசூர் வீட்டில் வந்து இவ்வளோ செடி வச்சுருக்கேங்க. இது இல்லாமல் ஃபார்ம் லேண்டில் அப்போ இன்னும் எவ்வளோ இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஃபார்ம் லேண்டு வந்து த்ரீ இயர்ஸ் ஆச்சு, பயங்கர டெவலப்மெண்ட்டு. இன்னும் ஒரு த்ரீ இயர்ஸ் போச்சுன்னா காடு மாதிரி மாறிடும். அவ்வளோ செடிங்க அதில் இருக்குது.
அது நாளைக்கு எடுத்து போடுறேன்.
உங்களுக்கு அந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். டைம் இல்லைங்க அது போய் ஃபுல்லாக எடுக்கிற அளவுக்கு.